ஃபஸ்ட்டு முறை எனக்கு அனுப்பும்போது உடனே கிரெடிட் ஆகாது என் அக்கௌண்ட்டில். உடனே என் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகாது. அது கிரெடிட் ஆகிறதுக்கு 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கும். இவ்வளோ நேரம்? 4 மணி நேரம் டைம் எடுத்துக்கும். ஏன்னா அந்த 4 மணி நேரத்தில் ஏதாச்சும் அக்கௌண்ட் தப்புன்னா நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அப்படி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் எனக்கு அனுப்பிச்சிங்க, வேறு யாருக்கும் அனுப்ப வேண்டியது எனக்கு தெரியாமல் வந்துருச்சு, எனக்கு அனுப்பிச்சிட்டிங்க. அது என்ன பண்ணுறது? அதை பேங்க்கில் சொல்லணும், இந்த பேங்க்கில் சொல்லணும், அந்த பேங்க்கில் சொல்லணும், இந்த நிறைய ப்ரொசீஜர்லாம் இருக்குது, அது நிறைய அலைச்சல். ஸோ இப்போ தப்பாக அடிச்சிருந்தீங்கன்னா என்ன பண்ணலாம், நீங்கள் மறுபடியும் அதை ரீகலெக்ட் பண்ணிக்கலாம், ரெக்கவரி பண்ணிக்கலாம். அதுக்கு தான் அந்த 4 ஹவர்ஸ். இந்த 4 ஹவர்ஸ் உங்களுக்கு டைம் கொடுக்குறாங்க. அந்த 4 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் எதாவது தப்பாக அடிச்சிருந்தீங்கன்னாக்கா, தப்பாக நான் நபருக்கு அனுப்பிச்சிருந்தீங்கன்னா அதை ரெக்டிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு 4 ஹவர்ஸ் அது கொடுக்குறாங்க. அது.